Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஃபனி புயல் பெரும்பாலும் தமிழகத்தில் கரையை கடக்கும் போது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கே காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி உள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நேரம் செல்ல செல்ல வலுவடைந்து கொண்டே செல்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் புயலாக மாறும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு ஃபனி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் பெரும்பாலும் தமிழகத்தில் கரையை கடக்கும். எண்பது சதவீதம் இந்த புயல் தமிழகத்தில் கரையை கடக்க வாய்ப்பு உள்ளது. பெரும்பாலும் சென்னை அருகே புயல் கரையை கடக்கும். சில சமயங்களில் இந்த புயல் டெல்டாவை நோக்கி நகரவும் வாய்ப்பு உள்ளது. இந்த புயல் பெரும்பாலும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரை இருக்கும் என்றும் வானிலை மையம் அறிவித்துள்ளது. இந்த புயல் வேகமாக வலுவடைந்து கொண்டே செல்கிறது. அதனால் இது மிகவும் வலுவான புயலாக மாற வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதனால் தற்போது தமிழகத்தில் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதே போல இது கஜா புயலை விட மிகவும் வலிமையானதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த வருடம் வீசிய கஜா புயல் தமிழகத்தை உலுக்கிய மிக மோசமான புயல்களில் ஒன்றாகும். இதனால் டெல்டா மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிப்படைந்தது. இப்போது ஃபனி புயல் கஜாவை விட வலுவாக இருக்கும் என்று கூறப்பட்டு இருப்பதால் அதிக மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். இன்னும் தமிழக மக்கள் கஜா புயலின் பாதிப்பில் இருந்தே வெளிவரவில்லை. இந்த நிலையில் இன்னொரு வலுவான புயல் தமிழகத்தை தாக்குவது மக்களை பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்க வாய்ப்புள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலை குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.